Hi friends, welcome to Johanna Academy. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 தமிழுக்கான சிலபஸ் வைஸ் கிளாஸோட எபிசோட் நம்பர் 2 தான் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட் நம்பர் 2வில் பார்த்தீங்கன்னா குறுந்தொகை நூல் பற்றி நம்ம பார்க்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா கடைசி 10 வருஷத்தில் நடந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் இந்த குறுந்தொகை நூல்கள்லேருந்து என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். வரக்கூடிய TNPSC Group 4 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் நீங்கள் கவனமாக பாருங்கள். ஓகே, குறுந்தொகை. இந்த குறுந்தொகை பார்த்தீங்கன்னா 8 தொகை நூல்களில் உள்ள ஒரு அகம் சார்ந்த நூல். ஓகேங்களா? ஸோ இந்த குறுந்தொகையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 401 பாடல்களை கொண்ட நூல் தான் இந்த குறுந்தொகை. ஓகேங்களா? ஸோ குறைந்த அடியளவால் பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பை தான் குறுந்தொகை அப்படின்ட்டு அழைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த குறுந்தொகை நம்ம எப்படி பிரிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுமை கூட்டல் தொகை அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி முதல் முதல்ல தொகுக்கப்பட்ட தொகை நூல் அப்படின்னா குறுந்தொகை தான். இந்த குறுந்தொகை நூலை தான் உரையாசிரியர்கள் பலர் பார்த்தீங்கன்னா அதிகமாக மேற்கோள் காட்டியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த குறுந்தொகை நூலை தொகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூரிக்கோ. ஓகேங்களா? பூரிக்கோ அப்படிங்கிறவர் தான் இந்த குறுந்தொகை நூலை தொகுத்திருக்காரு. இந்த குறுந்தொகை நூலை பார்த்தீங்கன்னா சௌரி பெருமாள் அரங்கனார் அப்படிங்கிறவர் 1915ஆம் ஆண்டு முதல் முதலில் பதிப்பித்தாரு. இந்த குறுந்தொகை நூலுக்கான அடைமொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல. ஓகேங்களா? ஸோ நல்ல குறுந்தொகை அப்படிங்கிற அடைமொழியால இந்த நூல் குறிப்பிடப்படுது. இந்த நூலோட கடவுள் வாழ்த்து பாடலை பார்த்தீங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார் பாடியிருக்காரு. ஓகேங்களா? இந்த குறுந்தொகை நூல்களில் உள்ள பாடல்கள் பார்த்தீங்கன்னா 4 அடி சிற்றிலையும் 8 அடி பேரலையும் கொண்டது. ஓகேங்களா? இந்த குறுந்தொகை நூலோட சிறப்புகள் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. தொகை நூல்களில் முதல் முதலில் தொகுக்கப்பட்ட நூல் அப்படின்னா குறுந்தொகை தான். நிறைய உரையாசிரியர்கள் பார்த்தீங்கன்னா இந்த குறுந்தொகை நூலை தான் மேற்கோள் காட்டியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர் இருக்காங்க பார்த்தீங்களா, பண்டே தமிழரோட வாழ்வில் உள்ள அகப்பொருள் நிகழ்வுகளை பார்த்தீங்கன்னா கவிதையாக்கி கூறின நூல் தான் இந்த குறுந்தொகை. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குறுந்தொகை நூலோட சிறப்பு. ஓகே, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவரை நடந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்கப்பட்ட குறுந்தொகை கேள்விகள் பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சார்பாக வரக்கூடிய Group 4 எக்ஸாமுக்காக ஒரு பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்சில் அமௌண்ட் பே பண்ணி ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 75 டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? அந்த 75 டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 35 டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் ஸ்டாண்டர்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேம் வைஸ் உங்களுக்கு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம்.
மீதி உள்ள 40 டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இயல் வைஸ் உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? அது போக பார்த்தீங்கன்னா 100 தமிழ் டெய்லி ஷீட் பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 syllabus wise பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ ஸ்கூல் புக்கை ப்ராப்பராக படித்து இந்த டெஸ்ட் பேஜை ப்ராப்பராக நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உறுதியாக வரக்கூடிய TNPSC Group 4 எக்ஸாமில் 95 கொஷினுக்கு மேலே தமிழ் பாட்டில் நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த Group 4 paid test பேட்சுக்கான ஷெடியூல், அதுக்கப்புறம் இந்த தமிழ் டெய்லி ஷீட்டுக்கான மாடல் PDF, அதுக்கப்புறம் ஒரு மாடல் கொஷின் பேப்பர் PDF பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா I want Tamil test batch அப்படின்னு டைப் பண்ணி 9385950322 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஜாயினிங் ப்ரொசீஜர் நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்காங்க. ஓகே, இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், குறுந்தொகை எனும் நூலை தொகுத்தவர் ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தோம், பூரிக்கோ. ஓகேங்களா? ஸோ பூரிக்கோ அப்படிங்கிறவர் தான் குறுந்தொகை அப்படிங்கிற நூலை தொகுத்தவர். அடுத்தது பாருங்க, குறுந்தொகைக்கு கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். அடுத்தது நல்ல எனும் அடைமொழி பெற்ற 8 தொகை நூல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. அடுத்தது முதல் முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. அடுத்தது குறுந்தொகை பாடல்களின் எண்ணிக்கை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ 401 பாடல்கள். அடுத்தது குறுந்தொகையின் அடிவரையறை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி 4 to 8. ஓகேங்களா? ஸோ இது போக பார்த்தீங்கன்னா மேற்கோள்கள் கேட்டிருப்பாங்க. ஸோ மேற்கோள்கள் பார்த்தீங்கன்னா நான் மொத்தமாக உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன்.